ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உமாரை வச்சு நம்ம ஒரு நல்ல ஒரு காமெடி சீன் மாட்டிக்குது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
அதில் சண்டையும் போடுவான் அவன், என்ன பண்ணுவான்னு தெரில, பார்ப்போம். நீங்கள் கடைசி வரையும் இந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு யார் புதுசாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். வாங்க போய் நீங்கள் போய் பாருங்கள் என்ன பண்ணி.
Five minutes later.
Bruh. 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 Bruh.
Five minutes later.
பழைய சட்டை பழைய சட்டை தந்தா, ஏய் பழைய சட்டை தந்தா, பழைய சட்டை தந்தா, பழைய சட்டை தந்தா, பழைய சட்டை தரேன், பழைய சட்டை தந்தா, பழைய சட்டை தரேன், வேற மாதிரி பழைய சட்டை தந்தா சத்தியமா புதுசா தரேன்.
நீ என்ன கிழிச்சாலும் தான் கிள்ளுவேன். நான் நான் எனக்கு
பழைய சட்டையை புதுசா தரேன், பழைய சட்டையை புதுசா தரேன், சத்தியமா தந்தா,
எனக்கு நான் இந்த சட்டை தான் கிழிப்பேன். நான் இதான் கிழிப்பேன்.
சத்தியமா தரேன் பழைய சட்டையை சத் சத்தியமா சத்தியமா தரேன்டா, சத்தியமா பழைய சட்டை தரேன்.
நான் தான் கிழிப்பேன்.
மற நான் தெரியாம கை பண்ணிச்சு, சத்தியமா தரேன், சத்தியமா தருவேன்னா தருவேன், சத்தியமா தருவேன்.
நான் கிழிப்பேன். நான் பட்டன் கிழிச்சிருவேன்.
சத்தியே லுங்கி மேல லுங்கி மேல கை மட்டும் வச்சிடாத,
நான் பட்டன் கிழிச்சிருவேன்.
காலங்கலிகாலம் ஆயிப்போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
சத்தியமா தருவேன்டா.
நான் இப்போ கிழிச்சுதான் ஆகணும்.
டேய் சொன்னா அப்படியா, சொன்னா அப்படியான்னு கேளப்பே, கம்முன்னு போயிரு, கம்முன்னு போயிரு.
இப்போ ஆபா ஃபோன் பண்ணு. நான் சிரிக்க விட மாட்டேன்.
அடிச்சு மூஞ்ச கொல கொலன்னு.
சரி, நான் இப்போ
ஏ வேணாம் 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 வேணாம். ஏய் சாரா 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 ஏ சாரா சாரா விடுன்னா விட்டுறணும்.
நான் நான் கிழிப்பேன் கஜா. நான் சட்டை கிழிப்பேன் கஜா. எப்படின்னா நான் சட்டை இவன் பேண்ட் கிழிச்சு.
ஃபேன் கில்டா கில்டா ஃபேன் கிழிச்சுன்னா
Five minutes later.
இல்ல கேக்குற, நீ விளையாட்டு மாதிரி பண்ணுகிறியா?
இதுதான் நல்லா இருந்துச்சு சட்டை.
ஏய் வேணாம் அப்பு,
இல்ல வா, நான் அப்படியே அப்படியே திரும்ப போகணும்.
வேணாம், சொன்னா கேட்டுக்கோ. அடிச்சனா தாங்க மாட்ட.
நான் அப்படியே திரும்ப வா, போயிட்டே காமிக்கிறேன்.
மொத்தமா கிழிச்சிட்டு கூட போய் காமி, நானே கிழிச்சேன்னு சொல்லு.
ஆ கிளி கிளி
ஆ!
கிளி
ஆ!
அதான்
என்ன சிரிக்கிற? முதுகு தெரியுதுடா.
முதுகு தெரியுதா?
கிளி கிளி.
உமர
நான் பல்லிலே கிழிச்சிரும் பாரு. அப்போ நீ வேணும், நீ வேணும் சண்டைக்கு வா.
அப்படியா?
சண்டைக்கு வர மாதிரி.
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து பாடுறா, வந்து வந்து பாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா. எப்படி?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
இப்ப நான் இப்ப நான் அதை கிழிச்சிடுறேன், இல்லை ஃபேண்ட்டை கிழிச்சிடுறேன்.
சாரான்ட்டேன். உன் காலனா வந்து சாரி.
நீ காலில் கூட விளாது.
ஏய் தலையிலனா விழுந்தாடா. சாரா சாரா டி மர டி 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 ப்ளீஸ் சார்.
நான் இப்போ சட்டை கிழிச்சு, நான் சட்டை கிழிக்கணும்.
ஏ டி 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 D. ஏய்
இல்லை எனக்கு என்னாச்சும் வச்சுதான்.
சரி, சட்டம் புதுசாக நாளைக்கு எடுத்துறேன்.
ம் எடுத்துடலாம்.
இப்போ மூடிட்டு கிளம்பு. ஏ டி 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 மரியாதை பேச சாரா. கிளம்பு கிளம்பு கிளம்பு, டியூஷன் டைம் ஆச்சு, கிளம்பு.
நீ கை விடு, கை விடு.
நீ போக மாட்டியே,
நான் போனோம் ட்ரெஸ் மாத்தின்னு போனோம். விட்றா.
அடிச்சு மூஞ்சி முதல்லாம் உடைச்சிருவேன் சரியா?
இப்போ நான் சட்டை கிழிக்கிறியா?
போடா மயிலுனா போகணும்.
சரி விட்றா.
ஏய்
ஏ விட்றா, நீ சட்டை போய் மாத்தணும்டா.
பொய் பொய் சொல்லக்கூடாது என்கிட்ட, உண்மையை சொல்லணும்.
ஏ வேணா சட்டை கூட மாத்தணும்டா. பா
ஏய் பொய் சொல்றடா, சட்டையை போய் கிழிக்க கூடாது.
பா, இங்கே பண்ணினுக்குறா. இத்தடா பா.
யார் இது?
இந்த இது பாடுறா.
தூக்கு மாட்டி சாரி அதை போட்டுன்னு.
இப்போ தோல் பீர் மாதிரி கிழிச்சிட்டு நகை வேற இது.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.
குமார
இல்லை சண்டைக்கு
அப்பே
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
இல்ல.
எனக்கு.